ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இங்கே சுத்தம் பண்ணியாச்சு அப்படின்றதுனால இவர் ஓடி ஓடி ஒரு குப்பை கூட இருக்கக்கூடாதுன்னு பெருக்கி எல்லாத்தையும் அங்கே நெருப்பு வச்சு கொளுத்திட்டு இருந்தார். அவர் பிறந்த நாள் அப்படின்றதுனால ஓடி ஓடி காலையிலே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் வந்து இந்த விறகெல்லாம் வந்து கொஞ்சம் வெட்டி வச்சா சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பசங்க ரெண்டு பேரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப்புன்றதை விட டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க அவரை. ஆனாலும் அவர் வந்து பரவாயில்ல பரவாயில்ல எல்லோரும் சேர்ந்து வேலை செய்கிறோன்னு சொல்லிவிட்டு அவங்கள விளையாட்டு காமிச்சிக்கிட்டே அப்படியே வந்து விறகெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் குப்பையெல்லாம் மறுபடியும் கொளுத்தி விட்டு இது வந்து இந்த கோ கோடாரி வச்சு அவர் வெட்டுறதுக்கு வரதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வெட்டுறேன் நீ வெட்டுறேன்னு சொல்லி ஆரம்பித்து இந்த மாதிரி இந்த பொருளெல்லாம் தொடறதுக்கே நான் விடுறதில்ல. அவங்க அப்பா வந்திருக்காங்கனால சரி அவர் பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு இருக்காருனால சரி அவர் பார்த்துப்பாருன்னு நான் கம்முன்னு ஆகிட்டேன். அவர் வெட்டி வெட்டி பார்த்தாரு. ஆக்சுவலாக அது இந்த பக்கம் திருப்பி வெட்டணும், அவருக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வச்சுட்டு இந்த சமையல் ரூம் பார்த்திங்கன்னா இங்கே வரும்போது கட்டியாச்சுங்க. இப்போ ஒரு மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டரை மூணு வருஷம். ஆனால் இந்த இடம்லாம் ஃபுல்லாக வந்து மேலே குரங்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி எல்லாமே வந்து ஓட்டை பண்ணிட்டாங்க. அதனால் வந்து அந்த கவர்லாம் ஓட்டை ஆகிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓலை போட்டிருந்தோம். அது மேலே ஜம்ப் பண்ணாங்கனால ஓட்டையான உடனே மறுபடியும் சரி கவர் போட்டோம். மழை வந்தால் வந்து தண்ணி வருதுன்னு மறுபடியும் அந்த கவர் மேலேயும் ஓட்டை போட்டாங்கனால இதுக்கு மேலே இது வேலையாகாது. ஏன்னா ஃபுல்லாகவே ஈரமாகி இந்த முருங்கிலெல்லாம் வந்து உடஞ்சே போச்சு. அதனால் வந்து ஹஸ்பண்ட் வெட்டும் போது தள்ளி நில்லு, மேலே பட்டுரு போகுதுன்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் அந்த பக்கம் வெட்டிட்டு இருந்தார். நான் இந்த பக்கம் ஃபோனில் வீடியோ மட்டும் பண்ணிவிட்டு அந்த ரூம்லேருந்து ஒரு சின்ன சின்ன விறகுலாம் வெட்டிட்டு இருந்தேன். அவர் போதுமாங்கன்னு சொன்னால் இதுவே சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த ரூமில் வந்து அவர் பெரியவர் போய் அங்கே என்னமோ பண்ணுறேன்னு வெட்டிட்டு இருந்தார். அப்புறமா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து நான் இது வந்து கோடாரி இப்படி தான் பிடிக்கணும்னு சொல்லி பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க கிளம்புன அப்புறமா நான் வந்து போயிட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி பூஜை பண்ணி பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா பட்டாணி வந்து வேக வச்சு அப்பாவுக்கு குழம்பு செய்கிறதுக்கு வேக வச்சுட்டேன். ஆக்சுவலி ரொம்ப அவசர அவசரமாக வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. காலையிலேயே நிறைய வேலை வேறு. எல்லாம் முடிச்சுட்டு தோலெல்லாம் எடுத்து குழம்பு செஞ்சு அதுக்கப்புறம் வச்சுட்டு நான் வந்து இது தோல் எடுக்கும்போது கூட நான் வந்து குளிச்சுட்டு வந்து சாமி பூஜை ஃபஸ்ட்டு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே இதெல்லாம் வந்து தோல் எடுத்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து ஒரு இந்த மாதிரி அப்பா குழம்பு சாப்பிட்டு பழகிட்டாங்க அப்படின்றதுனால எப்போவுமே வந்து இதே மாதிரி தான் கண்டிப்பாக தோல் எடுத்து தான் செய்யணும். இல்லைன்னா அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. சரி அவங்க திருப்தியாக சாப்பிட்ணும் இல்லையா பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சரி டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு தோலெல்லாம் பொறுமையாக எடுத்துகிட்டு குழம்பு வந்து இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா புது புடவை வந்து கட்டினதுனால ஹஸ்பண்ட் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எப்போவுமே ஒடிஷாவில் வந்து புது புடவை கட்டினாலும் புதுசாக வளையல் போட்டாலும் வந்து இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கால்லையும் பெரியவங்க கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். எங்கள் மாமியார் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தாங்க, அவங்க கால்லையும் விழுந்தேன். பட்டாணி குழம்பு செஞ்சு கொடுத்துட்டேன். அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறமா மாமனார் வந்துட்டார். மாமனார் கால்லையும் பையன் வந்து ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்து விழுந்துட்டான். புது ட்ரெஸ் போட்டு நானும் காலில் விழுந்தேன். ஆனால் வீடியோ எடுக்கலை. அப்பா எதிரில் வீடியோ எடுக்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், மரியாதை தான், அதனால தான் திட்டமெல்லாம் மாட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சம். அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் கொண்டு வந்து பெரியவன் வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண உட்காந்துருந்தான். இவர் வந்து புது ட்ரெஸ்ஸில் ஸ்டிக்கர் கட்டலான்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வந்து எல்லாம் வந்துட்டாங்கனால அவங்க அண்ணாலாம் போய் காலில் விழ ஆரம்பிச்சிட்டாங்க. புது ட்ரெஸ் போட்டவுடனே பெரியவங்க காலில் போய் விழுந்துட்டுருக்காங்க. இவங்க தான் பெரிய ஒரு குத்தி. இவங்களோட பையன் தான் இவன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தவன் அவன் வந்து லாஸ்ட் பையன். மூணு பையன் அவங்களுக்கு, இவன் லாஸ்ட்டு. அவன் காலில் விழுந்துட்டு அப்புறமா கடைக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு கூப்பிட்டுட்டு இவங்க வந்து ஓரக்குத்தி. அவங்க வந்து மாடு வச்சுருக்காங்க, அதனால் பால் கொண்டு வந்தாங்க பாயசம் செய்ய. இவங்க கால்லையும் விழுந்தேன். அதுக்கப்புறமா காயெல்லாம் கொட்டிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து வீட்டுக்கும் சேர்த்து வாங்கியிருக்க காய், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. பின்னாடி வந்து பாட்டு ஓடிட்டுருக்கனால நான் வாய்ஸை வந்து மியூட் பண்ணியிருக்கேன். அப்புறம் காப்பிரைட் போட்டுருவாங்க. அதனால் அவங்க வந்து இவ்வளோ வந்து போதும், அதை வந்து எடுத்து வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா இவ வந்து லாஸ்ட்டு மருமக, அதான் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அவள் பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிட்டா இந்த பக்கம். அவளும் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்தவொடனே அவர் காலில் விழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் என் கால்லையுமே விழுந்தா. ஏன்னா நான் வந்து அவளை விட பெரியவ, அதனால் என் காலில் விழுந்தா. புது புடவை அவளும் கட்டிட்டு வந்திருக்கா இன்றைக்கி. வீட்டில் ரெகுலராக வந்து காட்டன் புடவை கட்டும்போது அடிக்கடி வந்து எல்லாம் எடுத்து கட்டிக்கிறது தான் அந்த மாதிரி. அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து
சிரிக்க வேண்டிய விஷயமே என்னென்னா, எங்கள் வீட்டுக்கார் காலில் அவள் விழுறது தான். அவள் அங்கே இருக்கா, எங்கள் வீட்டுக்கார் இங்கே படிக்கட்டாண்ட நிற்கிறாரு. அங்கேருந்தே காலில் விழுவா. ஏன்னா மூத்தார் பக்கத்தில் வரக்கூடாது, மூத்தார்கிட்ட பேசக்கூடாது. அவளுக்கு தெரிஞ்சிடுச்சு நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி, அதனால் சிரிச்சார். ஏதோ அங்கேருந்து விழுறா பாருங்க. அதுக்கப்புறம் என் பையனும் வந்து எனக்கு காலில் விழுன்னு சொல்லி அப்போ தான் நானும் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால அவர் கொஞ்சம் வெளியிலலாம் போயிட்டு வந்து அப்புறமா என் காலில் விழுந்தார். அப்பா காலில் ஆல்ரெடி விழுந்துட்டார். அதுக்கப்புறம் என் காலில் விழுந்துட்டு வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்க கிளம்பிட்டாங்க. இவங்களை சாப்பிடு சாப்பிடுங்கன்னு சொன்னால் கேட்கவே இல்லை. கொஞ்ச நேரம் போட்டோம் கொஞ்ச நேரம் போட்டோன்னு சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லி கீழே வச்சுட்டு நான் வந்து அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமான்னு கேட்குறதுக்கு வந்தேன். இவங்க தான் சின்ன மாமியார். இவங்களோட மருமக தான் இவ. அவங்களுக்கு ஒரே பையன், அவங்க மருமக இவ. அதுக்கப்புறம் மசாலா காய்கறி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களும் எவ்வளோ எவ்வளோ போடணும் இதெல்லாம் வச்சிரு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு பொருளெல்லாம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் தக்காளி இதெல்லாம் எல்லாமே காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. சமைக்கிறது தான் வேலை. ஹஸ்பண்ட் வந்து இங்கே சாப்பாடு வச்சுருக்காரு அடுப்பு மேலே. மஞ்சத்தூள்லாம் கொடுத்துட்டு நான் வந்து நான் அப்புறமா எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அங்கே கொடுத்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
வேலை செய்ய என் வீட்டுக்காருக்கு ஒரே வெக்கம். ஏன்னா சின்ன மருமக அங்கே இருக்கா இல்லையா, மூத்தார் வந்து மருமக சின்னவங்க கிட்ட, அதாவது தம்பியோட ஒய்ஃபுக்கு பக்கத்துலலாம் வரக்கூடாது, அதோட அவங்கக்கிட்ட பேசக்கூடாது, த தள்ளி தான் இருக்கணும். அதனால் அவருக்கு வந்து ஒரே வெக்கமாக இருந்துச்சு. அந்த பக்கம் சமைச்சிட்டு இருந்தார். சரி அவள் எந்த அக்கா இங்கே தாங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்காலாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. பரவாயில்லப்பா அதில் என்ன இருக்குது, பக்கத்தில் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க.
அவரும் அந்த பக்கம் வந்துட்டார், அவளும் இந்த பக்கம் வந்துட்டா. அதுக்கப்புறம் இவங்க வந்து பெரியவங்க, இவங்க வந்து ஊறுகாய் ஆக்சுவலாக அவள் தான் செஞ்சா, இவங்க லாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கே சமையல் பண்ணாலும் இவங்க வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஜஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து டச் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து பெரிய மருமக, அதனால் அவங்க எந்த வேலையும் மோஸ்ட்லி செய்ய மாட்டாங்க. கட்டிங்கு அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக தான். அதுக்கப்புறம் பாயாசம் வந்து அடியில் வந்து நின்றுட்டு இருந்ததுனால மிக்ஸ் பண்ணி விட்டால் கொஞ்சம் கரெக்டாக வந்துடும்னு சொல்லிட்டு கலக்கி விட்டேன். சாதம் இந்த மாதிரி, இது வந்து மஞ்சள் கலர் கெச்சடி சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டால்மா, டால்மாலேருந்து இங்கேருந்து பாயாசம், கீரை வந்து இன்னும் செய்யலை. இந்த பக்கம் ஊறுகாய் ரெடியானவுடனே ஹஸ்பண்ட் என்ன சொன்னாருன்னா, அடுப்பில் வந்து சரியாக எரியவே மாட்டேங்குது. ஆக்சுவலாக அவருக்கு அடுப்பு வந்து அந்தளவுக்கு எரியுது, சமைக்க வரல. அதனால் வந்து சின்ன பையன், லாஸ்ட் பையன், அவங்களோட சின்ன பையன் வந்தான் இல்லையா, அவன் என்ன சொன்னான், சித்தப்பா சித்தப்பா கேஸ் விற்கிறாங்க பஜாரில், அந்த கேஸ் அடுப்பு வந்து யூஸ் பண்ணுறது, வீட்டில் தான் கேஸ் இருக்குல்ல, நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொன்ன உடனே இவர் சரி சரி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், எங்கள் கேஸில் கை வச்சிங்க அவ்வளோதான், நீங்கள் சமைக்கலைனாலும் பரவாயில்ல நானே சமைக்கிறேன், எல்லோரும் கிளம்புங்க ரெண்டு பேரும்னு சொன்னேன். இல்லை இல்லை ஒன்றும் ஆகாது, கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், அது ரெடி பண்ணிடலாம் சீக்கிரமாக, அங்கே வந்து அடுப்பு சரியாக எரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் வந்து சாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆக்சுவலாக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாதமும் டால்மாவும் செஞ்சாங்க. அதனால் சரி சரின்னு சொல்லிட்டு ஒரு அடுப்பு வந்து வாங்கிட்டு வந்து அதை வச்சு இவங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து கீரை மட்டும் வச்சுருந்தேன். கீரை சிந்துலாம் நான் தான் செஞ்சேன். ஊறுகாய் வந்து அவள் செஞ்சுருந்தா. பாயாசமும் வந்து நானும் அவளும் சேர்ந்தே செஞ்சோம். இந்த மாதிரி எல்லா ஃபுட்டும் ஒரு வழியாக எல்லாம் சேர்ந்து சமைச்சிட்டோம். இதுதான் அவங்க பையன், நான் தான் பரிமாறுவேன்னு சொல்லி இங்கே வந்து நின்று அழுதுட்டு இருந்தான். சின்னவரும் பெரியவரும் இவரும் சேர்ந்து மூணு பேரும் நாங்கள் தான் பரிமாறுவோம் நாங்கள் தான் பரிமாறுவோம்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட வந்த உடனே சரின்னு சொல்லி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. மூணு பேரும் ஓடி ஓடி பரிமாறிட்டு இருந்தாங்க எல்லோரும். இவங்கெல்லாம் ஊர் பசங்க, பக்கத்தில் சொந்தக்காரங்க எல்லோரும். அதாவது குடும்பத்தில் மட்டும், வெளியில இருந்து இல்லை, ஜஸ்ட்டு குடும்பத்துக்குள்ளே இருக்கிற ஆளுங்க மட்டும்தான். ரொம்ப கிராண்டாலாம் பண்ண மாட்டோங்க, இப்படி தான் வந்து சிம்பிளாக வந்து பண்ணுவோம். எல்லார் வீட்லேயுமே இப்படி தான். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சுருக்கோம் இல்லையா, இதே மாதிரி அடுத்த வாரம் வந்து அவனோட பிறந்தநாள். இப்போ வந்தான் இல்லையா எங்கள் லாஸ்ட் பையன் சொன்னோம் இல்லையா, எங்கள் ஓரக்குத்தியோட பையன், அவனோட பிறந்தநாள் வந்து இதே மாதத்தில் இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒடியா மாதத்தில் கணக்கு போடுவாங்க, எனக்கு அது தெரியாது. நம்ம எப்படி சித்திரை மாதம் வைகாசி மாதம் கணக்கு வைப்போமோ அந்த மாதிரி. அதனால் எனக்கு அந்த டேட் தெரியல கரெக்டாக. அவனோட பிறந்த நாளுக்கும் இதே மாதிரி தான் சமைப்பாங்க. நான் வந்து அப்போ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஆக்சுவலாக சமைச்ச ஃபுட்லாம் கம்மி தான், பாத்திரம் தான் பெருசு பெருசாக இருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்டும் ஓரக்குத்தி பையனும் சமைக்கிறதுனால அவங்க இந்த பாத்திரத்தில் தான் சமைப்பேன் அதில் தான் சமைப்பேன்னு ரெண்டு பேரும் வந்து கண்டிஷன் போட்டு சமைக்க ஆரம்பிச்சதுனால சரின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி பெரிய பெரிய பாத்திரம் கொடுத்தாச்சு. ஆக்சுவலாக அவ்வளோ சமைக்கிறது இல்லை, கொஞ்சம் தான் வீட்டு ஆளுங்க மட்டும் சாப்பிட்ற மாதிரி தான், நாலு ஃபேமிலி சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன பசங்கள்லாம் ஊரில் இன்னொரு ஃபேமிலி, அந்த பங்காளி ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்களோட சின்ன சின்ன பசங்களையும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்தோம். அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்புன அப்புறமா நானும் இவங்களும் சின்னவளும் சாப்பிடும்போது கரெக்டாக வந்து மூணு மணி. அப்போ வந்து நானும் இவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவள் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டுட்டா, சீக்கிரமாக பசிக்குதுன்னு சொன்னால். இவங்க வந்து எப்போவுமே லேட் பண்ணுவாங்க சாப்பிட்றதுக்கு, மூணு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாங்களே. அவளுக்கு வந்து பசிக்குதுக்கா உடம்பு முடியலன்னு சொன்னால் சரி சீக்கிரமாக சாப்பிட்டுன்னு சொல்லி அவளுக்கு சொல்லிட்டு நல்லா அவள் சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் எல்லா பாத்திரமும் கழுவி அடுப்பெல்லாம் சாணி போட்டு மொழுகி எல்லா வேலையும் முடித்து வீடு வாசல் பெருக்கி அப்படியே வந்து விளக்கு ஏற்றிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணி மா பகவத்கீதை படித்தேன். அதுக்கப்புறம் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா அந்த விறகெல்லாம் அந்த ஓரமாக இருந்தது, வெளியெல்லாம் கொஞ்சம் குப்பை குப்பையாக இருந்தது. பசங்க வந்து ரெண்டு பேரும் நான் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பெரியவனும் சின்னவனும் அதை எடுத்து உள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பனியாக இருக்குது. நான் வந்து கால் வலிக்குதுன்னு சொன்னால் எனக்கு சுளுக்கு பிடிச்சிட்டு வலிக்குது ஒரு மாதிரி. அதனால் ரெண்டு பேரும் வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து கண்டுக்கலையே, அவர் வந்து ஏதோ பேப்பரில் என்னமோ பண்ணிட்டு இருந்தார். பெரியவன் தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தான். சரி வந்து தம்பிக்கு பிறந்த நாள் அவன் விளையாடட்டோன்னு சொல்லிட்டு பெரியவனே வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டான். அம்மாம்மா நீ போ மாமா நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் சரி சரிடின்னு சொல்லிட்டு அவருக்கு செல்லமாக பேசிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தேன். அப்புறம் ரெண்டு பேரும் அண்ணா தம்பி என்னை ஃபோட்டோ எடுன்னு இப்படி அப்படி மாற்றி மாற்றி உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ்ஸு தாங்க இவனுக்கு எடுத்தோம். ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா ஆச்சு ரெண்டு பேருக்கும் சேர்த்து. ஆனால் ட்ரெஸ் வந்து குவாலிட்டியாக இருந்தது. சட்டை பேண்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பகவத்கீதை படித்தேன். வெளியில் வந்து பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா பகவத்கீதை படிக்க ஆரம்பித்தேன். நல்லா வந்து பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சீக்கிரமாக எடுத்து வச்சிடணும்னு சொல்லி மத்தியானம் மீதியான சாதமே வந்து அப்படியே இருந்ததுங்க. இதில் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு இருந்துச்சு. அதுக்கப்புறமா டால்மா இருந்தது, பாயாசம், ஊறுகாய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. எங்கள் மாமனார் வந்து எங்கள் நாத்தனார் வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்து விட்டுற சொல்லி சொன்னாங்க. நாங்களும் சரிங்கப்பான்னு சொல்லிட்டு எல்லாம் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அவன் வந்து கேக் வாங்க போகும்போது அது சின்னவன் இருந்தான் இல்லையா, அவன் வந்து கொண்டு போயிட்டு அவங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது கேக் வாங்கிட்டு வந்தான். வழியில் தான் அவங்க வீடு. நான் நிறைய டைம் காமிச்சிருப்பேன் வீடியோஸில். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் தூக்கம் வந்துருச்சு. வேலை செஞ்சு செஞ்சு டயர்டாயிட்டாங்க. சின்னவர் ஆல்ரெடி தூங்கிட்டார். அவரை எழுப்பி கேக் வெட்ட சொல்லணும்னு சொல்லி டேபிள்லாம் கொண்டு வந்து வச்சு இந்த மேலே டவல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். கேக் வரதுக்கு முன்னாடி நான் வந்து லைவ் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேர் வந்து கூப்பிட போனாங்க, எல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அவங்க வரும்போது அதுக்கப்புறமா நான் வந்து இந்த டேபிள்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து கேக் வெட்ட வேண்டியது தான். கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்த அப்புறமா வச்சு கேக் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நான் என் ஃபோனில் லைவ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து என்னோடய ஃபோனில் எடுத்த வீடியோ இல்லை. இது வந்து சின்னவன் லாஸ்ட் பையன் வந்திருந்தான்னு சொல்லலாம் இல்லையா, ஓரக்குத்தியோட பையன், அவனோட ஃபோனில் எடுத்த வீடியோ. ஐஃபோன் எஃபெக்ட் ஆமாம், அதனால் சொல்லிவிட்டு நல்லா இருக்கும்னு சொன்னான். ஆக்சுவலாக வந்து ஃபோட்டோ தான் நல்லா வந்து கிளியராக தெரிஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்து அவன் ஃபோனை வந்து இந்த இந்த மாதிரி வச்சு எடுத்ததுனால ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி வந்து எடுத்துருந்தாங்க ஃபோனில். அதுக்கப்புறம் கேக் வந்து இந்த மாதிரி இருந்தது இந்த மாதிரி இருந்தது. இது வந்து butter scotch and peanut cake. நான் நல்லா இருந்தது. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. அதுக்கப்புறமா ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பியிருந்தான் அவன். பெரியவர் வந்து அந்த பக்கம் எல்லாருக்கும் கேக் சர்வ் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் ஃபோட்டோவில் நிற்கலை. நானும் ஹஸ்பண்டும் பையனும் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ பிடிச்சோம். ஃபோட்டோ நிற்கலாம் ஃபோட்டோ பிடிக்கலான்னு லைவ்லேயே பார்த்துருப்பீங்க, நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ பிடிச்சிட்டு கேக்லாம் வெட்டிட்டு கொஞ்ச நேரம் வந்து பசங்க எல்லாருக்கும் கேக்லாம் கொடுத்துட்டு கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்ட அப்புறமா இந்த மாதிரி வெளியே வந்து அடுப்பில் கொஞ்சமாக ஓலையெல்லாம் போட்டு பற்ற வச்சு கொஞ்ச நேரம் குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தோம். நல்லா வந்து பசங்கள்லாம் உக்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு இருந்த சாதமே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. சாதம், டால்மா, பாயாசம் எல்லாம் மத்தியானம் வந்து நல்லா சாப்பிட்டதுனால நைட்டுக்கு எப்படியும் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சமாக வந்து நைட்டில் அதையே சாப்பிட்டுக்கிட்டோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பையனோட பிறந்த நாளை ஒடிசாவில் கொண்டாடினோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புது விதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.